Hello, welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல ஒரு rasam தான் பண்ண போகிறேன். பழைய காலத்து rasam, பழைய காலத்தில் எங்கள் பாட்டியெல்லாம் பண்ணி கொடுத்த rasam நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த rasam வச்சே சாப்பிடலாம். இப்போ வந்து நான் இதில் என்னன்னா இஞ்சி சேர்க்குறேன். இந்த இஞ்சி வந்து நான் எடுக்கக்கூடிய அளவுக்கு பாதி நீங்கள் எடுத்தால் போதும். நான் வந்து எனக்கு போட்டல, அதனால கொஞ்சம் இஞ்சி ஜாஸ்தியாக வச்சேன். அதே மாதிரி லாஸ்ட்டில் கொஞ்சம் வெல்லம் சேர்க்குறேன். அந்த வெல்லம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்படி சேர்க்குறதா இருந்தாலும் நான் எடுத்த வெல்லத்தோட பாதி அளவு நீங்கள் எடுத்தால் போதும். ஏன்னா ஸ்வீட் ரொம்ப ஆனாலும் நல்லா இருக்காது. இது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்குது இந்த rasam, அதனால தான் நான் சொல்கிறேன். ஓகே, அப்போ கட்டாயம் நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரிவிங்க. இது எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் வந்து பார்க்கலாம்.
அப்போ நாம் இன்றைக்கி அந்த rasam பண்ணுறதுக்காக நான் இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் தனியா. தனியா இல்லைன்னா நீங்கள் தனியா தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். அதை இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு சுற்று சுற்றுனா போதும். அது கூட வந்து நான் ஒரு 3 பச்சை மிளகா சேர்க்குறேன். பெருசானதால 3, சின்னதுன்னா நீங்கள் 4 சேர்த்துக்கோங்க. அதுக்காக ஒரு 15 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி. இஞ்சி வந்து இவ்வளோ நீங்கள் சேர்க்கண்டாம், இதோட பாதி இஞ்சி சேர்த்தா போதும். ஒரு 10 பல் பூண்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதையெல்லாம் அதோட சேர்த்துடலாம். நான் வந்து எனக்கு கொஞ்சம் ஜலதோஷமாக இருக்கனால கொஞ்சம் இஞ்சி ஜாஸ்தி வச்சுருக்கிறேன். ஆனால் நீங்கள் சாதாரணமாக வீட்டில் பண்ணும்போது இஞ்சி இவ்வளவும் தேவையில்லை, இதோட பாதி எடுத்தாலே போதும். பாருங்கள், அதையும் நான் இந்த மாதிரி 2 சுற்று சுற்றி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேன். தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம், இருக்கட்டும். அதுக்காக நான் 2 தக்காளி இந்த மாதிரி சோப் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸ் 2 தக்காளி. ஒரு பேன் வந்து சூடு பண்ண வைக்கலாம். அதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்க்குறேன். ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். நீங்கள் குக்கிங் ஆயில் ஏது யூஸ் பண்ணாலும் சரிதான். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். ரெண்டும் வெந்தயம் கருகிராமல் பார்த்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க.
இதில் வந்து நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த ரசத்தோட அந்த கூட்டு வந்து இதில் போட்டுடலாம். நல்லா கலரி விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசம் கம்ப்ளீட்டாக போகணும். அப்போ தான் இந்த ரசம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இந்த பச்சை வாசம் எல்லாம் போய் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கக்கூடிய தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கணும். இதை வந்து நான் ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து 1 கப் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நல்லா வதங்கட்டும். இதில் வந்து இப்போ ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். ஒரு 3/4 டீஸ்பூன் வரை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். அதோட எல்லாம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இதில் வந்து 2 காஞ்ச மிளகாவை இப்படி சேர்க்குறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமா சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இனி வந்து இதில் நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த புளி கரைச்ச தண்ணி இருக்கே அதை வந்து இதில் சேர்க்குறேன். அது 1 கப் இருக்கும். போக 2 கப் தண்ணி கூட நான் சேர்க்குறேன். அப்படி டோட்டலாக 3 கப் தண்ணி சேர்த்துருக்குறேன். இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும்.
உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பு, புளி, காரம் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். நம்ம பெப்பர் போட்டிருக்கிறோம், பச்சை மிளகா போட்டிருக்கிறோம், கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து காரம் இருக்காது, அதையும் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் வேணும்னா சேர்த்துக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன். கொதிக்கட்டும். கொதிக்கும்போது பொங்கி வெளியில் வரக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. rasam கொதிச்சிருச்சு. எல்லாத்தையுமா நல்லா கிளறிக்கோங்க. நல்ல ஒரு வாசமாக இருக்குது. டேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இதில் வெல்லம், ஒரு சின்ன பீஸ் வெல்லம். இப்போ நான் போடுறதுக்கு பாதி அளவு நீங்கள் போட்டால் போதும். இது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டு ஜாஸ்தியாக தான் இருக்குது. எனக்கு வந்து ஸ்வீட்டு பிடிக்காது இதில். ஆனால் நீங்கள் வந்து இதோட பாதியே போட்டுக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். சிலவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்வீட்டாக இருந்தால் பிடிக்காது. இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கொதிக்கட்டும். 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கப்புறம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான rasam ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு பவுலுக்கு, சர்விங் பவுலுக்கு மாற்றிடுறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.